Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பால் பூரி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பால் பூரி செய்கிறதுக்கு இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவு நான் பச்சரிசி தாங்க எடுக்க போகிறேன். இது வந்து நான் மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டாவது கிளாஸ் அரிசி சேர்க்குறேன். இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம கழுவி வச்சு அந்த அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது மூடிட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே அதை விட்டுறணும். இதை அப்படியே அதிலேயே ஊறிட்டுருக்கோம். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரிசி சேர்த்த உடனே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நல்லா ஊறிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இதை அரைக்கும் போதும் நல்லா சாஃப்டாக அரைக்கும். அதுக்காக தான் நான் வந்து கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரிசியை நல்லா போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைச்சிடக்கூடாது. தோசை மாவு எந்த அளவுக்கு நம்ம அரைப்போமோ அந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நான் மிக்சிலேயே நல்லா மாவை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வந்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச மாவை இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததான் நான் 2 கிளாஸ் அளவு நான் பச்சரிசி நான் ஊற வச்சுருந்தேங்க. அதே கிளாஸால் ஒரு அரை கிளாஸ் அளவு ரவை எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து வேக விடணுன்றது இல்லைங்க, கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது கெட்டியாகணும். அதுக்காக தான் இதை சேர்த்து இதில் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது 2 நிமிஷம் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஒரு கை வந்து நல்லா பிசைகிற அளவுக்கு சூடு வரட்டும். அது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறி இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு விட்டுறலாம். லைட்டாக கையில் எண்ணெய் தடவி பிசைஞ்சுக்கோங்க, கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிரித்து போட்டிருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம இதை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கீழேயும் கொஞ்சமாக நான் அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ லேசாக சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தட்டிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து இதில் நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் நல்லா அப்படியே தட்டி விட்டுடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே இதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி தட்டி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நான் பூரிக்கு வந்து எல்லாமே நான் தட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாகவும் நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசாகவும் போட்டு வச்சுருக்கேன், சின்னதாகவும் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ பொரிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக உப்பி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ சின்ன சின்னதாக தட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை எடுத்துடலாம். அப்படியே நீங்கள் தேங்காய் பாலோட சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக பால் பூரி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நாட்டு சர்க்கரையும் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்து வச்சுருக்கேங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு பூரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக செஞ்சு கொடுத்து நீங்கள் தேங்காய் பாலோடு சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.